வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு gandhikannadi படத்தோட review தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜெய்கிரண் தயாரிச்சு ஷெரீப் டைரக்ட் பண்ணியிருக்காரு. பாலா, namita கிருஷ்ணமூர்த்தி, balajisakthivel, archana நடிச்ச இந்த படத்தை விவேக் மெர்வின் மியூசிக் பண்ணியிருக்காரு. பாலாஜி கே ராஜா ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. செப்டம்பர் 5ஆம் தேதி வெளிவந்த இந்த படம் 2 மணி நேரம் 9 நிமிஷம் ஓடி இருக்கு. 5க்கு 3 ரேட்டிங் வாங்கியிருக்கிற படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தனியார் நிறுவனத்துல செக்யூரிட்டி வேலை பார்க்கும் பாலாஜி சக்திவேலுக்கு மனைவி archana மீது ரொம்ப பாசமான ஒரு கேரக்டர். அவரோட ஆசைப்படி தங்களது 60வது கல்யாணத்தை ஜாம் ஜாமுன்னு நடத்தணும் ஆசைப்படுறாங்க. ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நடத்தி வரும் பாலாவிடம் போய் திருமணத்துக்கான பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னு கேட்கிறாரு. பாலாவோ அதுக்கு 52 லட்சம்னு சொல்லிட்டு இவ்வளவு பணம் இவங்ககிட்ட இருக்குமா அப்படின்னு சந்தேகப்படுறாரு. ஆனா சொந்த ஊர்ல இருக்கும் கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை வெறும் 80 லட்சத்துக்கு வித்துட்டு அந்த பணத்தை சென்னைக்கு கொண்டு வராரு பாலாஜி சக்திவேல். 60வது திருமண ஏற்பாடு தொடங்குற வேலையில பண மதிப்பு இழப்பு நடவடிக்கை மத்திய அரசு அமல்படுத்துது. பாலாஜி சக்திவேல் இருக்கும் பணத்தை மாற்ற முடியாத நிலை ஏற்படுது. பணத்தாசையில பாலாவும் சில வேலையை செய்யறாரு. தடைகளை மீறி பாலாஜி சக்திவேல் archana 60வது திருமணம் நடக்குதா, பாலா அதை நடத்தி வச்சாரா அப்படிங்கிறதா gandhikannadi படத்தோட கதை. 60வது திருமணத்தை நடத்த ஆசைப்படும் பாலாஜி சக்திவேல், அதை நடத்தி வைக்க முயற்சிக்கும் பாலா என 2 ஹீரோ சப்ஜெக்ட் படம் தான் gandhikannadi படத்தோட படக்கரு. காந்திங்கிறது பாலாஜி சக்திவேல் கேரக்டர் பெயருக்கும் கண்ணாடிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத படத்தின் கடைசியில சொல்லியிருக்காங்க. மனைவி சமைத்து கொடுக்கும் லெமன் சாதம், தயிர் சாதம், புளிய சாதத்தை கூட புகழ்ந்து தள்ளி மனைவியை 60வது வயதிலையும் காதலிக்கிற பாசத்துல பொங்குற கேரக்டர்ல மிக சிறப்பா நடிச்சிருக்காரு பாலாஜி சக்திவேல். அதற்கு அவர் சொல்லுகிற பிளாஷ்பேக் காரணமும் உணர்ச்சி பூர்வமா இருக்கு. ஜமீன்னு பாலாஜி சக்திவேல பாலா டீம் வந்து அழைக்குது. சில சமயம் மரியாதை இல்லாமல் கிண்டலாகவும் நடத்துது. அதை பற்றி கவலைப்படாமல் தன் மனைவியின் ஆசை மட்டுமே நிறைவேறினா போதும் அப்படிங்கிற கேரக்டர்ல கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் கலந்த ராமையா மாதிரி நடிச்சிருக்காரு. குறிப்பா பண மதிப்பு இழப்பு நடவடிக்கையில கைவசம் இருக்கிற பணத்தை மாற்ற அவர் முயற்சிக்கும் விஷயங்கள் செமையா இருக்கு. அப்பாவித்தனம் கலந்த அவரோட உடல் மொழி, பேசிக்கிற டைலாக் சில சமயம் ரசிக்க வச்சாலும் அதுவே ஓவர் டோஸ் ஆகி படத்தை நாடக பணியில அழைத்தும் போகுது. ஹீரோவா அறிமுகமாகும் பாலா சிவகார்த்திகேயன் மாதிரி காமெடி பண்ணுவாருன்னு நினைச்சா முதல் படத்திலேயே அழுத்தமான ரோல்ல நடிச்சிருக்காரு. பாலாஜி சக்திவேலுக்கும் அவருக்குமான சீன்களோட ஓட்டம் கிண்டல் படத்தின் பிளஸ் அமைஞ்சிருக்கு. கடைசி அரை மணி நேர நடிப்புல பலரையும் அள வச்சிருக்காரு பாலா. அவரிடமிருந்து இப்படிப்பட்ட கேரக்டர் இந்த நடிப்பை யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. சில சீன்களை நடிக்காமல் அப்படியே நின்னுட்டு இருக்காரு. அதை மட்டும் கொஞ்சம் மாற்றி இருக்கலாம். பாலா டீமில் இருக்கிற ஹீரோயின் namita கிருஷ்ணமூர்த்திக்கு அதிகமா வேலை இல்லை. ஒரு எமோஷன் காட்சியில மட்டும் மனசுல நிக்கிறாங்க. பாலாஜி சக்திவேல் மனைவியாக வரும் archana பற்றி கேட்கவே வேணாம். குறிப்பா அந்த சோகமான கிளைமேக்ஸ்ல பின்னி எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். அவரையும் ஓவர் ஆக்டிங் மீட்டர்ல நடிக்க வச்சிருக்காரு இயக்குனர். பல இடங்கள்ல நடிப்பையோட செயற்கைத்தனம் தான் தெரியுது. பல சீன்கள் சினிமாத்தனமா இருந்தும் நடிகர்களின் ஓவர் ஆக்டிங்க்கும் படத்தை நம்மிடம் இருந்து தனிமைப்படுத்துது. பண மதிப்பு இழப்பு நடவடிக்கை குறித்த விஷயங்களை ஒருவித அலட்சியம், லாஜிக் மீறல் இருக்கு.
அந்த முக்கியமான விஷயம் இன்றைய காலகட்டத்தோட ஒட்டாமல் இருக்கிறது தான் படத்தோட மைனஸ்னு சொல்லலாம். விவேக் மெர்வினோட அந்த மேரேஜ் பாடல் ஓகேவா இருக்கு. பின்னணி இசை படத்தை விறுவிறுப்பாக்கி இருக்குன்னே சொல்லலாம். பாலாஜி கே ராஜா கேமராவோட சென்னை தெருக்கள் கிளைமேக்ஸ் வந்து பளிச்சுன்னு இருக்கு. balajisakthivel, Bala, archana தவிர மற்றவங்களுக்கு நடிக்க அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. கிளைமேக்ஸையும் இன்னும் எடிட் செஞ்சு இன்னும் ஃபீலிங்கா எடுத்திருக்கலாம். பாலாவோட கேரக்டர் பின்னணி, அவர் பணத்துக்காக ஆசைப்படுற விஷயங்கள்ல போதிய விளக்கம் இல்லாம தான் இருக்கு. ஒரு வயதான தம்பதியோட 60வது திருமண ஆசை, அவர்களின் முந்தைய பின்னணி, தற்போதைய நிலை, குழந்தை இல்லாத நிலை, அந்த வயதுலயும் அவங்க காட்டுற பாசம், புரிதல் ஆகியவை படத்தோட பிளஸ். என்ன சீரியஸ் கதையில அழுத்தமான சீன்கள் எதுவுமே இல்லை. சீரியஸான சில சீன்களை காமெடி ஆக்கி இருக்கிறது படத்தோட ஒட்டாம இருக்கு. கிளைமேக்ஸ் மனசுல நிக்குது. அதற்கு முந்தைய பல சீன்கள் போர் அடிக்குது. நிஜத்தில் நல்லது செய்யற பாலா சினிமாவிலையும் அந்த இமேஜை கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா பாலாவிடம் ரசிகர்கள் எதிர்பார்க்கறது இந்த மாதிரியான சீரியஸ் கதை இல்லைங்க. ஆக மொத்தம் gandhikannadi காமெடி பண்ணுவார்னு நினைச்சா கலங்க வச்சிருக்காரு பாலா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.